வாக்காளர்களுக்கு சட்டவிரோதமாக பணம் வழங்கப்பட்டால் சிஜிஎஸ்டி மற்றும் சென்ட்ரல் எக்ஸைஸ் சார்பில் திறக்கப்பட்டுள்ள கட்டுப்பாட்டு அறையில் புகார் அளிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவை பொதுத் தேர்தல் நடைபெற உள்ளதை அடுத்து அமலாக்கத்துறை சார்பாக பல்வேறு சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதில் சட்டவிரோதமாக மதுபானம், இலவசங்கள் மற்றும் கடத்தல் பொருட்களை வாக்காளர்களுக்கு கொடுப்பதை தடுக்கும் முயற்சிகள் நடைபெற்று வருகின்றன. அதன்படி சென்னை ஜிஎஸ்டி மண்டலம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் பறக்கும் படைகள் உருவாக்கப்பட்டு சோதனைகள் நடைபெற்று வருகின்றன. தேர்தல் பணியின் போது வாக்காளர்களை கவரும் வகையில் புடவைகள், சமையல் பொருட்கள் போன்றவை பதுக்கி வைக்கப்படுகிறதா எனவும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறை திறக்கப்பட்டுள்ளது என சிஜிஎஸ்டி மற்றும் சென்ட்ரல் எக்ஸைஸ் முதன்மை தலைவர் ஆணையர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் பொதுமக்கள் தங்களது புகார்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் கட்டுப்பாட்டு அறையில் தெரிவிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.